வணக்கம் தமிழ் மக்களே, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் ஐஹோல், அதாவது பாதாமி டு பட்டடக்கல் போகிற வழியில் இந்த ஐஹோல் இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில், அதாவது 1 கிலோமீட்டரில் ராவண பஹாடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம்தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம். அதாவது ராவணன் மலை அப்படின்னு தமிழில் சொல்லலாம். நாங்கள் பாதாமிலேருந்து ஐஹோலுக்கு ஆட்டோவில் தான் போனோம். இங்கே வழியில் தான் இந்த இடத்த அந்த ஆட்டோ டிரைவர் காமிச்சார். ராவண பஹாட் இது வந்து பாதுகாக்கப்பட்ட மொனமெண்ட்ஸ், அந்த மாதிரி வரிசையில் இந்த ராவண பஹடின்னு வருது. இது ஹிந்தியில் ஒரு மலையவே அப்படியே ஃபுல்லாக உள்ள அந்த சிலை வேலைப்பாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு அந்த ஆட்டோக்கார் சொன்னார். சரி, அவர் சொல்கிறாரு, அது எப்படி தான் இருக்குன்னு இங்கே போய் பார்த்தோம். கீழே ஆட்டோ நிற்கிது. நானும் எங்கள் வீட்டுக்காரர் 2 பேர் மட்டும்தான் இங்கே சுற்றி வரோம். யாருமே இல்லை. மத்தியான நல்ல பட்ட பகலில் மண்டை புழக்கிற வெயிலில். ராவன் சிறந்த சிவபக்தன்றாலே முன்னாடி அந்த நந்தியை வச்சுருக்காங்க. ராவண பஹாடுனா ராவண பற்றின கதை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த கோவிலுக்குள்ளே நாங்கள் போனோம். அதாவது இங்கே பாருங்கள், முன்னாடி 2 பக்கம் துவாரபாலகருக்கு பதிலாக இதை வச்சுருக்காங்க. அவர் என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் மலை மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருந்தது. வெளிப்பக்கம் பார்த்தா மலை, ஆனால் அதுக்குள்ளே என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வாங்க, எனக்கும் அந்த க்யூரியாசிட்டி இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்துடலாம். ராவணன் இருக்காரா, அவர் கும்பிட்ட தெய்வம் தான் இருக்குதான்னு. ஆமாங்க, அவர் ரொம்ப வழிபட்ட அந்த சிவலிங்கம் தான் இருக்குது இதுக்குள்ளே. வந்த உடனே அது சிவன் நம்ம கண்ணுக்கு தெரியிறாரு. தெரியுதுங்களா? அந்த மலைக்குள்ளே குடஞ்சி குடஞ்சி இந்த சிற்ப வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இந்த இடத்த சிவனுடைய அந்த ருத்ர தாண்டவம் மாதிரி இருக்க போஸு. அதாவது மேலே இருக்கு இல்லையா அந்த பாதாமின்றது மலை மேலே, அதுக்கு முன்னாடி செய்கிறதுக்கான சிலைகளை இந்த இடத்துல வச்சு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த லோக்கல் இருக்கிற அந்த கைடு ஒருத்தர் சொன்னார். பாருங்கள், இங்கே சிவன்.
இது துர்காதேவி. துர்காதேவி சிம்ம வாகனத்தில் இருக்க மாதிரி, சிங்கம் அத்தனை கரங்களோடு இருக்க மாதிரி, சிங்க வாகனத்தில் அத்தனை கரங்களோடு இருக்காங்க துர்காதேவி. நம்ம நிற்கல. வராகமூர்த்தி பூமாதேவியை வச்சிருக்க மாதிரி. இங்கே கீழே சிவன் பார்வதின்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கு. இங்கே சங்கு சக்கரம் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் தண்ணி வந்து ஊற்றி வச்சிருக்காங்களா?
6ஆம் நூற்றாண்டு கோவில் இது.
மலையை குடஞ்சி அதுக்குள்ளே சேர்த்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஒரு மலைக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். அந்த மலைக்குள்ளே தான் இது சேர்த்துருக்காங்க.
அப்படியே பேசுறதெல்லாம் எக்கோ ஆகுது. இந்த குழியில் சிவனுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. இங்கே தண்ணி, அங்கேயே ஒரு தொட்டி மாதிரி. மலையை குடஞ்சி குடஞ்சி இந்த மாதிரி அமைப்பு செய்திருக்காங்க.
பாருங்கள், இதனுடைய மேல் விதானத்தில் கூட எவ்வளோ அழகான சிலைகள் இருக்குது பாருங்கள். சிவன், பார்வதி அப்படி தான் நான் நினைக்கிறேன். யாரும் இல்லாத இந்த இடத்துக்கு எதுக்கு வந்தோம்னு நினச்சேன். ஆனால் வந்ததுக்கு ரொம்ப அழகான காட்சி தான் இது. இது அப்படியே வெறுமனே ஒரு அறை மாதிரி இருக்குது. ஒருவேளை அது பாதியில் நிறுத்தப்பட்டதாக கூட இருக்கலாம். இது மாதிரி குடஞ்சி வச்சு சிலைகள் செய்கிறதுக்காக வச்சுருந்துருக்கலாம். அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு முனிவரோட எலும்பு. அவர் என்ன பிருங்கி முனிவரா ஏதோ ஒரு முனிவர் பேர் சொல்லுவாங்க, எனக்கு சரியாக தெரியல. எவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த அவங்க போட்டிருக்க நகை கூட அவ்வளோ நல்லா தெளிவாக தெரியுது. அங்கே தலை மேலே 3 தேவியர் இருக்க மாதிரி இருக்காங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதியாக இருக்கலாம். இதில் கலர் கூட ஒரு சில இதில் பண்ணியிருக்காங்க, நான் காமிக்கிறேன். அந்த பாம்பு வரும் ஒரு இடத்த, அங்கே கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், கீழெல்லாம் இப்படிப்பட்ட உருவங்கள், பூதகணங்கள்னு நினைக்கிறேன். இந்த பாம்பு பாருங்கள், இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. அதில் கலர் கூட இருக்குங்க. ஒரு மாதிரி சிவப்பு வண்ணத்தில் இருக்குது. அதெல்லாம் இயற்கையான வண்ணமாக தான் இருக்கும். அந்த காலத்தில் அப்படி தானே பயன்படுத்தியிருக்க முடியும். கீழே ஃபுல்லாக அந்த பூதகணங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், மேலே இந்த விதானத்தில் ஃபுல்லாகவும் அழகழகான சிற்ப வேலைப்பாடு இருக்குது. சிவன் பார்வதியோடைய எப்பயும் இருக்கிற அந்த உருவங்கள், பக்கத்துலேயே அந்த மயில் மாதிரி அது மாதிரிலாம் இதில் இருக்குது. இதுலேயும் மொதல் வண்ணங்கள் இருந்திருக்கணும். இப்போ ஒரு சிலது மட்டும் அந்த கருப்பு சிவப்பு மட்டும் கொஞ்சம் நல்லா தெரியுது. மற்ற வண்ணங்கள்லாம் அவ்வளோக்கா இல்லை. அந்த மேல் பகுதி ஃபுல்லாக. ஆனால் எனக்கு ஹைலைட்டாக தெரியுறது இந்த பாம்பு. எவ்வளோ அழகாக பிடிச்சிருக்காரு அந்த பாம்போட வரிகள். இந்த சிவபெருமான் இருக்கார்ல, இவ்வளோ பெரிய உருவத்தில், அவருடைய வேட்டியில் கூட பாருங்கள் அந்த சிவப்பு வண்ணம் தெரியுது. இந்த பாம்புக்கு இன்பிட்வீன்லேயும் நல்லாவே தெரியுது. சாமகானம் பாடி சிவனின் கைலாய மலையை ராவணன் தூக்கியதாலே இந்த மலைக்கு பெயர் ராவண பஹாட் என்றும் வைக்கப்பட்டிருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டியது இந்த ராவண பஹாடில் இருக்க சிவனை.
7 கன்னிமாருடைய அந்த உருவங்கள் இந்த செவற்றில் பொதிக்கப்பட்டிருக்குங்க. இதனுடைய வீடியோ எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அந்த ஃபோட்டோஸ் மட்டும் இருக்குது. சிவன் இருக்க எல்லா கோவில்களையும் தவறாமல் இடம்பெறது இந்த 7 கன்னிமார்களுடைய புகைப்படமோ அந்த உருவமோ தாங்க. அது இங்கேயும் இருக்குது.
இந்த 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த மலை, அதாவது கேவ்னு கூட சொல்கிறான் இங்கிலீஷில். இதை பார்த்து முடிச்சிட்டோம். ராவணன் மலையை பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக நாங்கள் போகக்கூடிய இடம்
ஐஹோல் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது திரும்பவும் ஆட்டோவில் தான் பயணப்படுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் தெரிகிற அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.